வணக்கம் லக்ன பத்திரி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா சந்திரன் வந்து பன்னெண்டு ராசி கட்டங்கள்ல எந்த ராசி கட்டத்துல இருந்தால் பலத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது கேள்வி கேட்டிருந்தாங்க கேள்வி யார் கேட்கறாங்க நண்பர்கள் கூட இது எங்களுக்கு கேள்வி இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கறத தனிப்பட்ட பதிவாகவே அனுப்பிச்சு வைக்கிறாங்க பனிரெண்டு ராசி கட்டங்கள்ல சந்திரன் எந்த பாவகத்துல இருந்ததுன்னா சிறப்பு திருமண பொருத்தம் உதாரணமாக பார்க்கும் போது பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இதெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க அப்ப இந்த நக்சத்திரக்காரங்கள எப்போதுமே அந்த விளக்கப்பட்டவர்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது சிலர் வந்து அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன் அதனால அங்க கண்ணீரும் தான் இருக்குது வாழ்க்கை அப்படிங்கிறது சிலர் பேசுவாங்க அவங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காம இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பேரும் புகழையும் கொடுக்குமா அப்படின்னா அங்க கண்டிப்பாக கொடுக்கும் எந்த காலகட்டத்துல அப்படிங்கறது நமக்கு தெரியணும் அதே மாதிரி ஓரொரு நட்சத்திரத்துக்கும் பலம் இருக்குதா அப்படின்னா எந்த காலகட்டத்துல அந்த நட்சத்திரங்கள் தன்னை வந்து அவங்க வெளிப்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம் உதாரணமாக இந்த இந்த அஸ்வதி நட்சத்திரத்துல பிறந்திருந்ததுன்னா அந்த குழந்தையோட தன்மை அது எப்போ நாளுமே சரி அது பிறந்த நட்சத்திரத்துக்கு பலம் அப்படிங்கற ஒரு கேள்வி நம்ம கேட்டிருந்தோம்னா எப்போதுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு செயலை செஞ்சுட்டு அந்த செயல் சரிதானா அப்படிங்கிற ஒரு பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது அந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கு இதே இது சோம்பேறித்தனம் அப்படிங்கறதும் அதிகமாகவே அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க நம்ம ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மருத்துவ நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சொல்லுவோம் இந்த மருத்துவ நட்சத்திரங்கள் பிறந்த குழந்தைகள் அப்படிங்கிறது மருந்து வாங்கி சாப்பிட்றதுங்கிறது நல்லா இருக்கும் அப்போ இந்த அஸ்வதியில பிறந்தவங்க அஸ்வினி தேவர்கள்னு சொல்லுவோம் இந்த நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா நம்ம ஏதோ ஒரு நோய்க்காக மருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்து மாத்திரையை அவங்க கையால் எடுத்து சாப்பிடுங்க அது நோய்க்கு ஒரு தீர்வாக இருக்குமானா விரைவில் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த குழந்தைக்கு இருக்குது சரி இதே அஸ்வதி நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு ஏல்பி லக்னம் ரிஷப லக்னமாக போகும்

ஒரு தன்மை அப்படிங்கறது இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லுவோம் ரிஷப லக்னக்காரங்களாக ஏல்பி லக்னம் செல்லும் போது இந்த ஒரு பத்து பதினஞ்சு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள அந்த குழந்தையோட நிலைங்கிறது கண்டிப்பாக இப்படி தான் அமையும் அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்லலாம் சரி நீங்க ஆயில்ய நட்சத்திரம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி வயசுக்குள்ள இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடக்கும் போது அவங்களுடைய வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் விவேகம் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும் பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்து இன்னைக்கு அவங்களுடைய ஒரு லக்னம் ஏல்பி லக்னம்னு சொல்லக்கூடியது உதாரணமா பாத்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது அப்படின்னா அந்த வருமானம் சம்பந்தப்பட்டது படிப்பு சம்பந்தப்பட்டதுன்னு கொஞ்சம் தன்மை அப்படிங்கறத கொடுக்கும் இவங்களை அவங்க அம்மா அப்பா வந்து நீண்ட கால கல்வியாக ஏதாட்டி படிக்க வைக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இவங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னா ஷார்ட் டைம் கோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த கல்வி வருமானம் வந்து வெளிநாட்டுல ஈட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த கிரகத்துக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் அப்போ ஒரு ஒரு நட்சத்திரமும் எந்த காலகட்டத்தில் வேலை பார்க்கும் இருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி பிறந்த நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே நல்ல நட்சத்திரமாக தான் இருக்கும் ஆனா அது வளர்க்கும் அந்த குழந்தைகளுடைய தன்மை அதே மாதிரி அந்த கிரகத்தின் தன்மை மாறுபாடாக இருக்குமானா இருக்கும் இதே ஒருத்தங்க அஸ்வதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள ஒரு ஜாதகருக்கு போகுது உதாரணமாக இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள ஒரு ஜாதகரமாக இருக்குது அப்படின்னா இவங்களுடைய முயற்சிகள் நல்லா இருக்கும் ஒரு செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் இவருக்கு வந்து வெளிநாட்டு யோகத்தை அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும் அப்ப இவர் உள்ளூர்ல இருக்கிறத விட வெளிநாட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாகவே அங்க வேலை செய்யும் இதே இது கடக லக்னம் ஒருத்தவங்களுக்கு போகுது இதே அஸ்வதி நட்சத்திரத்துல ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கன்னா இவங்க காதல் திருமணத்திற்கு உண்டான ஒரு அமைப்பு அதே மாதிரி தொட்டதெல்லாம் தொலங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த அஸ்வதி நட்சத்திரம் செயல்படுமானா கண்டிப்பாக செயல்படும் அப்படிங்கறது சொல்லலாம் சந்திரன் வந்து எந்த ராசி கட்டத்துல ஒரு ஜாதகர் பிறக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும் இன்னைக்கு என்னுடைய லக்னம் அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அதற்கு பலன்கிறது நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கும் ஏல்பியும் வச்சு தான் பலன் சொல்றீங்க அதோட தசா புக்திகளை சொல்லல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா தசா புக்தி பலன் அப்படிங்கிறது இருக்குது ஆனா நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா பிறந்த நட்சத்திரத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம் அவங்க வாழ்க்கை முறையை அப்படிங்கிறது கணக்காக்குறோம் நம்மளுடைய எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய இயக்கக்கூடியது ஒரு செயலை எந்த காலகட்டத்தில் செய்யணுங்கிற தீர்மானம்ங்கிறது நம்மளுடைய லக்னத்திற்கு மட்டுமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க நட்சத்திரம் அப்படிங்கிறது மாறுபாடாக இருக்குமானா அது தசா புக்தியை தான் கூற முடியும் தசா நான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஆனா ஒரு கிரக பலம் நீங்க கேக்குறீங்கன்னா சந்திரனுடைய பலத்தை பத்தி பேசும்போது லக்னத்தை மட்டும்தான் கணக்கெடுக்க வேண்டும் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் நன்றி